அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எனது அருமை முகநூல், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் அனைத்து உறவுகளுக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அன்பு உறவுகளே, இன்னைக்கு நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா மிக எழுச்சியாக கொண்டாடிட்டு இருக்கோம். எதை? ஆங்கில புத்தாண்டு. இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படி வந்துச்சு, அதாவது ஜனவரி 1 ஏன் நம்ம வந்து கொண்டாடுறோம் அப்படிங்கிறத நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த பதிவை நான் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். அன்பு உறவுகளே, முதல்ல காலாண்டரை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோமானியர்கள். ரோமானியர்கள் காலத்தில் தான் காலாண்டர் வந்து கண்டறியப்பட்டது. அந்த காலாண்டரில் பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, September, October, November, December, அதாவது 10 மாதங்கள் மட்டுமே இருந்துச்சு. அவங்க எப்படி கொண்டாடினாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்ச் 1 வந்து புத்தாண்டாகவும், அதாவது மார்ச் 1லேருந்து ஏப்ரல் 31 வரைக்கும், நல்லா கவனிங்க, ஏப்ரல் வந்து நம்ம இப்போ இது வந்து 30 தான் இருக்குது. அவங்க காலத்தில் ஏப்ரல் 31 வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. ரோமானியர் காலத்தில் 10 மாதங்கள் தான் இருந்துச்சு. அது அப்படியே என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூலியஸ் சீசர் காலத்தில் அப்படியே 12 மாதங்களாக வந்து கொண்டு வர்றாங்க. 12 மாதங்களாக கொண்டு வந்து ஜூலியஸ் காலம் அப்படின்னு கொண்டு வர்றாங்க. இதில் வந்து 12 மாதங்கள் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதுக்கடுத்து மிக முக்கியமானவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரிகோரி போப், அதாவது கிரிகோரியன் காலம் அப்படின்னு சொல்கிறது. அதில் தான் என்ன பண்ணுறாங்க, அந்த லீஃப் இயரை வந்து வரையறுக்கிறாங்க. பிப்ரவரி 29 நாள் அப்படின்னு கொண்டு வராங்க. 29 நாள்னு கொண்டு வந்துட்டு இங்கே தான், ஏன்னா ஜூலியஸ் தானே அதுக்கடுத்து கொண்டு வந்தார், 12 மாதங்கள் ஆக்குனதுனால அதை வந்து ஜூலையாகவும் ஆகஸ்டாகவும், அதாவது ஜூலையும் ஆகஸ்டையும் சேர்த்து 12 மாதங்களாக வந்து கணக்கில் கொண்டு வர்றாங்க. அந்த இதில் லீஃப் இயரில் வந்து பிப்ரவரியை 29ன்னு கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து ஒரு வருடத்திற்கு 12 மாதங்கள் என வரையறுக்கிறாங்க.
மற்ற வருடங்கள் வந்து 365¼ நாள் எனவும், லீப் இயர் மட்டும் 366 நாள் அப்படின்னு கொண்டு வந்துட்டு, அதில் ஜனவரி 1 ஆங்கில புத்தாண்டாக யார் கொண்டு வராங்க அப்படின்னா, கிரிகொரி போப் காலத்தில், கிரிகொரியன் காலத்தில் கிரிகரி போப் வந்து இதை நடைமுறைப்படுத்துகிறார் 1952. அந்த 1952 இருந்து இன்னைக்கு நம்ம ஜனவரி 1 ஆம் தேதியை ஆங்கில புத்தாண்டாக உலகமெல்லாம் கொண்டாடி வருகிறோம். இந்த தகவலை நீங்கள் கண்டிப்பாக யார்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்? மாணவ செல்வங்கள்ட்டையும் மற்ற நல்ல மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா செல்வ செழிப்புடன், நோய் நொடி இல்லாமல், அதான் முக்கியம். நம்ம நோய் நொடி இல்லாமல் இருந்தாவே நம்ம மிகப்பெரிய செல்வேந்தர்களாக இந்த ஆண்டு வாழணும் அப்படின்னு கேட்டுட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் திண்டுக்கல் முருகேசன். நன்றி.